வணக்கம் மக்களே. இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான மகேந்திர சிங் தோனி சர்வதேச cricket போட்டியிலிருந்து ஓய்வு அறிவிச்சு கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு மேல ஆகியிருக்கு. இன்றளவும் அவர் ஐபிஎல் போட்டியில தொடர்ந்து விளையாடி வந்துட்டு இருக்காரு. அதோட வளர்ந்து வரக்கூடிய வீரர்களுக்கு ஒரு முன்மாதிரியா இருந்தும் வந்துட்டு இருக்காரு. இந்தியாவுல அடுத்த ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய ஐபிஎல் தொடரோட அவர் ஒட்டுமொத்தமா ஓய்வு அறிவிப்பாரு அப்படின்று எதிர்பார்க்கப்படுது. அப்படி தோனி அனைத்து வகையான போட்டிகள்ல இருந்தும் ஓய்வு அறிவிச்சதுக்கு அப்புறம் என்ன திட்டங்கள் வச்சிருக்காரு அப்படின்றத பத்தி அவர் இது வரைக்கும் எந்த ஒரு உறுதியான பதிலும் கொடுக்கல. இந்த நிலையில இந்திய cricket வாரியமான பிசிசிஐ அடுத்த ஆண்டு தோனிக்கு திரும்பவும் ஒரு பதவியை வழங்க காத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நடைபெற்ற போது இந்திய அணியின் ஆலோசகரா தோனி செயல்பட்டிருப்பாரு. அப்போதைய தலைமை பயிற்சியாளராக ரவி சாஸ்திரி அணியில இருந்தாலும் வீரர்களுக்கு ஆலோசனை வழங்கும் ஒரு முக்கிய பொறுப்பினை தோனி சம்பளமே வாங்காம செஞ்சிருப்பாரு. ஆனா அந்த தொடர்ல இந்திய அணி லீக் சுற்றோட வெளியே போயிருப்பாங்க. இந்த நிலையில தற்போது அஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறமா திரும்பவும் இந்தியாவில நடைபெற இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணியின் ஆலோசகராக தோனியை நியமிக்க பிசிசிஐ முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதோட இது தொடர்பா தோனியை பிசிசிஐ நிர்வாகம் அணுகி இருக்கிறதாகவும் கூறப்படுது. இருப்பினும் இந்த பதவியை தோனி ஏற்பாரா, இந்திய அணியோட இணைஞ்சு செயல்படுவாரா அப்படின்றது அவர் எடுக்க போகும் முடிவுலதான் இருக்கணும் சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே தோனிக்கும் கம்பீருக்கும் செட் ஆகாது அப்படின்னு பேசப்பட்டு வரக்கூடிய நிலையில தற்போது பயிற்சியாளராக கம்பீர் இந்திய அணியில இருக்கும் போது தோனி எப்படி அணிக்குள்ள வருவார் அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் தோனிய நம்பிக்கை ஆலோசகரா நியமிக்க பிசிசிஐ அழைப்பு விடுத்ததா வந்த செய்தியை குறித்து பேசின முன்னாள் வீரரும் மேற்கு வங்க எம்எல்ஏவுமான மனோஜ் திவாரி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஓஹோ போனை எடுத்தாரா தோனி, போன்ல அவரை பிடிக்கிறது கஷ்டமாச்சே அப்படின்னு கிண்டலா கூறியிருக்காரு. ஐபிஎல் கிரிக்கெட்டுடைய ஆக சிறந்த பிராண்ட் தோனி தான். சிஎஸ்கே அவருடைய பிராண்ட் வேல்யூவை ரொம்ப சரியா படிப்படியா உயர்த்தியபடி வந்திருக்காங்க. அஞ்சு முறை ஐபிஎல் கோப்பையை வென்றிருக்காரு. சர்வதேச cricket ல ஆடினாலும் ஐபிஎல் cricket ல ஆடினாலும் எதையும் பெரிதா அலட்டி கொள்ளாதது அவரை கூல் கேப்டன் அப்படின்னு அழைக்க வச்சது. எதிரணி முன்னூத்தி ஐம்பது ரன்கள் அடிச்சாலோ டி டுவெண்ட்டில எதிரணி இருநூத்தி இருபது ரன்கள் அடிச்சாலோ அந்த இலக்கை சேஸ் பண்றதுல பெரிய ஆர்வம்லாம் தோனி காட்ட மாட்டாரு அப்படின்றத நம்மளோட புள்ளி விவரங்கள் வழியா நாம காண முடியும். வேற வீரர்கள் சேசிங் பண்ணி கொடுத்து வெற்றிக்கு பக்கத்துல போய் நிறுத்தினா பினிஷிங் டச் கொடுத்து மேட்சை முடிச்சு வைப்பாரு நம்ம தோனி. இதனாலேயே அவருக்கு கிரேட் பினிஷர் அப்படின்ற பேரும் இருக்கு. தோனி தன்னோட மனசுல எது நிர்ணயிக்கக்கூடிய இலக்கு, எது சேஸ் பண்ணக்கூடிய இலக்கு அப்படின்றத முதலையே ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சிருவாரு. அதுக்கு மாறான முடிவுகள் போகும்போது அவர் பெருசா வரிஞ்சு கட்டிட்டுலாம் வெற்றி பெற்றே தீர்வேன் அப்படின்லாம் ஆடுபவர் கிடையாது.
அவர் எப்படி ஆலோசகராகவோ பயிற்சியாளராகவோ வெற்றிகரமா ஒருவராக இருக்க முடியும்? அதோட பயிற்சி செஞ்சு ஃபீல்டிங் செய்பவர்களையே தோனி அப்படியெல்லாம் ஃபீல்டிங் பண்ணி காயமடைய வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கும் டைப் தான். இத ஜடேஜாவே ஒரு முறை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதனால அவர் அணில ஆலோசகரா என்ன உத்வேகத்தை அளித்திட முடியும் அப்படின்றது பல பேருடைய கேள்வியாவே இருக்கு. இதே கேள்வியை மனோஜ் திவாரி கிட்ட கேட்டபோது அவரும் இதை தான் சொல்லியிருக்காரு. பிசிசிஐ எப்படி அவரை தொடர்பு கொண்டாங்க? போன் மூலமாவா? அவர் போனை எடுத்தாரா? ஏன்னா அவரை போன் மூலமா பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாச்சே. மெசேஜ் பண்ணாலும் அதுக்கு பதில் கொடுக்கறது ரொம்ப அரிதுதான். பல வீரர்கள் இதை பகிர்ந்திருக்காங்க. அதனால பிசிசிஐ செய்தி அனுப்பியிருந்தா அதை அவர் படிச்சாரா அப்படின்றத உறுதியா சொல்ல முடியாது. நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு கிண்டலா பதில் கூறியிருக்காரு. நன்றி, வணக்கம்.